யாழ்ப்பாணம் மீசாலையை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் இந்தியா சென்னையை தற்காலிக வதிவிடமாகவும் கொண்டிருந்த சேதுநாயகி சுப்பிரமணியம் அவர்கள் மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று இறைப்பதம் எய்தினார். அன்னார் காலம் சென்றவர்களான கந்தையா மீனாட்சி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான கந்தையா வள்ளிப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற சுப்பிரமணியம் அவர்களின் அன்பு மனைவியும், சிவகுமார் சிவசுதன் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், சிவமதி ஜெயசுதா ஆகியோரின் அன்பு மாமியாரும், சாம்பவி, விதுஷன், சோபிதா, ஹர்ஷிதா ஆகியோரின் அன்பு பாட்டியும், காலம் சென்ற சங்கீத பூஷணம் குமாரசுவாமி, சிவசம்பு ஆகியோரின் பாசமிகு சகோதரியும், காலம் சென்ற ஆச்சிப்பிள்ளை சிவபாக்கியம், சோமு ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.